ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
தலைவர் கொடுக்காரு, சிஎம் கொடுக்காரு.
சிஎம் கூட முதலமைச்சர். ஆமா ஆமா, எங்க தலைவர் கொடுக்காரு.
ஆமா, தலைவர் கொடுக்காருன்னு உங்க தலைவரா கொடுக்காரு? எந்த தலைவர் கொடுக்காருன்னு கேங்க.
உனக்கு என்னன்னு உனக்கு வாங்க போய் உனக்கு யாரும் வாங்க தரமாட்டேன்னு சொன்னாளா?
உனக்கு என்ன பிரச்சனை? இது உரிமை தொகை.
தர மாட்டேன்னு சொன்னாளா?
உங்களை இங்க இருந்து வாங்க கூடாது.
யாரு?
நீ கிளம்புங்க, வெளியே போங்க.
நீ ஒண்ணும் பார்க்க முடியாது. உன்னை என்ன பார்க்கணும்?
என்ன பண்ணுவீங்க நீங்க? உன்னை என்ன பண்ணுவீங்க?
உன்னை என்ன செய்யணும்?
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
என்ன செய்யணும்னு அவ்வளவு ஒரு காலிருந்து வாங்கிட்டு போறான்.
என்ன
உனக்கு என்ன?
எவனா
ஏன்ட்ட பேசுறீங்க? வாங்க
என்ன உனக்கு என்னன்னு?
அதாவது நான்
உனக்கு இப்ப என்ன செய்யணும்? செய்யிட்டு வா.
அண்ணே, இங்க வாங்க. நீங்க சார் அண்ணே, இங்க வாங்க அண்ணே.
உனக்கு என்ன வேணும் செய்யிட்டு வா.
நீங்க தான் சார் தானே, வாங்க
இல்ல காலையில இருந்து எழுது வந்த சீனை போடுயா.
வந்து சீன் ஒன்றும் போடல.
உன்னை என்ன சொன்னா?
ஹெல்ப் பண்ணாரு, வேற என்னது?
உன்னை என்ன சொன்னான்னு
இல்லை, ஹெல்ப் இல்லை. கட்சி கொடி போட்டு உள்ள ஒரு ஆள்
ஹெல்ப் பண்ணாரு,
என்ன கட்சி கூட?
ஹெல்ப் என்ன ஹெல்ப் பண்ணாவங்க?
அப்ப நீ சிஎம் நில்லு
ஹெல்ப் பண்ணாருல, வீடு பக்கத்துல
அண்ணே, இங்க வாங்க.
நான் சிஎமுக்கெல்லாம் நிக்கல,
வேற என்ன?
நில்லு.
நிக்க எனக்கு தேவை கிடையாது.
அந்த ரூல்ஸ் ஒண்ணும் பேசாண்ட வந்து வாங்கினா போயிட்டா இருக்கணும்.
பிரச்சனை பண்ணாதீங்க அண்ணே.
இப்ப என்ன விஷயம்?
உன்னை ஏதாவது சொன்னாளா?
இப்ப வந்த மாதிரி நம்ம உள்ள வாங்கிட்டு போக வேண்டியதுதானே.
கையெழுத்த போட்டு சொன்னா போட மாட்டேன்னு சொன்னா போடாதானே போவா.
அதான் இவர் இருந்து சைன் போட்டு வாங்கிட்டு போனா வரிசையில் கொடுக்க வேண்டியதானே.
அண்ணே இங்க வாங்க அண்ணே.
அது எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். 76 வருஷம் கட்சி நாங்க சிஎம் எங்களுக்கும் தெரியும்.
ம்
அண்ணே இங்க வாங்க. உங்களுக்கு சாதம் தானே வேணும்?
உனக்கு என்ன பண்ண பண்ணிட்டு வா. உன் காடை கொண்டா, மத காடை கொண்டா, காடை கொண்டா.
வேண்டாம், இருக்கட்டும். நாங்க இருக்கட்டும். நீங்க பிரச்சனை ஒண்ணும் பண்ணாதீங்க, எனக்கு தான் பிரச்சனை வரும்.
நான் காடை போட்டு எடுத்துட்டு என்ன பிரச்சனை வரும்?
இங்க வாங்கண்ணே.
ரோசம் வாங்கப்படாது. எங்களுக்கு சிஎம் பைசா வேண்டாம், வீட்டுக்கு போயிட்டே இருக்கணும்.
சரி.
ஆமா, நீ வீடியோ பண்ணி என்ன வேணா பண்ணு.
ம்.
நான் என்ன சொன்னேன் அதை மட்டும் இந்த மக்கள்கிட்ட கேளு.
பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் ஒரு ரேஷன் கடையில் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் அந்த காசை கொடுக்கணும் பொதுமக்களுக்கு. ரேஷன் கடையிலே உள்ளே வந்து உட்காந்துட்டு அதுவும் திமுக வேட்டியை கட்டின்னு திமுக கொடியை கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அவங்க இந்த 3000 ரூபாயை பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. அதை ஒரு சாதாரண இளைஞன் கேள்வி கேட்குறான். இதுக்கு பேர் தான் ரவுடிசம்னு சொல்கிறது. நீங்கள் யார் அந்த பைசா எடுத்து, அது பொதுமக்களோட பைசா, திமுகவோட கழக இதில் காசு எடுத்துன்னு வந்து கொடுக்குறீங்களா? நீங்கள் அது முதல்வர் ஃபோட்டோ போட்டாலும் பரவாயில்ல, சரி ஓகே, அது கூட ஒத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து திமுக அடியாட்களை கூப்பிட்டுன்னு வந்து ரேஷன் கடையில் உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எப்படி அது? அது யார் உங்கள் வீட்டு காசாக கொடுக்குறீங்க? அரசாங்கத்தோட பைசாவை கொடுக்குறீங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஏன் ஓப்பன் பண்ணார் தெரியுங்களா? இந்த மாதிரி கரப்ஷனு இதுமாரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நரேந்திர மோடி எல்லா சாதாரண பொதுமக்களுக்கு எல்லோரும் 100 நாள் வேலை வாய்ப்பில் கூட கோல்மால் இவனுங்க திமுககாரங்க பண்ணுறதுனால தான், திமுக போன்ற இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க பல பேர் பண்ணுறதுனால தான் எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னார். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எப்படி முடியும், இவங்களுக்குலாம் எதுக்கு அக்கௌண்ட் அப்படின்னு அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்குனாங்க. இப்போ தெரியுதா? இப்போ திமுக வந்து எப்பயுமே நாட்டை முன்னேற்றாமல் இருக்கணும், அப்படியே ஏழை ஏழையாகவே இருக்கணும், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கணும். அதுதான் அதோட மேஜிக். அதாவது இவங்க வந்து காசு கொடுத்தாங்கன்னா இப்போ 3000 ரூபாய் கொடுக்குறாங்களா, அதில் 100 ரூபாய் திருட முடியுமா, 200 ரூபாய் திருட முடியுமா? கேஷ் ஹேண்டிலிங் எதுக்கு பண்ணுறீங்க? ஒரு அரசாங்கம் அந்த மாதிரி பண்ணலாமா? எல்லாருக்குமே அக்கௌண்ட் இருக்குது, எல்லா ரேஷன் கார்டுக்கும் அக்கௌண்ட்டில் பைசா போட்டு போங்க. உங்களை யார் கேள்வி கேட்டால்? நரேந்திர மோடி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு இடத்துல ஒரு சுவிட்சு தட்டினா எல்லா இடத்துலையும் பல கோடி ரூபாய் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் போய் விழுது. ஆனால் இவங்க இந்த திமுககாரங்க இந்த மாதிரி உட்காந்து ஊருக்குள்ளே அராஜகம் பண்ணிக்கிட்டு அதில் கமிஷன் அடிச்சுக்கிட்டு யார் யார் நம்பாள் அப்படின்னு பார்த்து பார்த்து கொடுத்துக்கின்னு இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்கான். அதே அதிமுக ஆட்சியில் கூட இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமாக இவங்க வந்து ரவுடிசம் பண்ணுறாங்க. பொதுமக்களோட பைசாவை இந்த மாதிரி பண்ணி நாலு ரவுடிங்களை கூப்பிட்டு ரேஷன் கடையில் உட்கார வச்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு பேர் தான் ரவுடிசம்னு நாங்கள் சொல்கிறோம். இது அதாவது இந்த இதை அக்கௌண்ட்டில் போட்டு போகிறதுக்கு பதிலா இதில் இருக்கிற தில்லுமுள்ளு என்னன்னா திமுக கொடுக்குது, திமுக கொடுக்குதுன்னா திமுக எங்கள் கழகத்தில் இந்த எடுத்துன்னு வந்து கொடுக்குது, பொதுமக்களோட பைசாவை கொடுக்குறது. அதில் கோவில் பைசாவும் இருக்குது, திமுகவோட பைசா இல்லை, அது கோவில் பைசாவும் அடங்கியிருக்குது. இதுதான் விஷயம். முதல்ல இந்த ரேஷன் கடையிலேருந்து திமுக ஆளுங்க வெளியே போங்க. ரேஷன் கடை அந்த ஊழியர்கள் அந்த வேலையை செய்வாங்க, அதை செய்ய விடுங்க.